வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவால் அகழப்படும் மன்னார் தீவு, வெளியிடப்பட்ட திடுக்கிடும் தகவல்கள். மற்றுமொரு உயிரை காவு கொண்ட எல்ல கோர விபத்து. கொழும்பிலிருந்து வெளியேறிய பின்னர் மஹிந்தவின் முதல் அறிக்கை. ஆயுதமேந்தி போராடுமாறு இளைஞர்களை தவறாக வழிநடத்திய தமிழ் தலைவர்கள், அர்ச்சுனா எம்பி வெளிப்படை. செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் இருந்தமைக்கான ஆதாரம், நாசா வெளியிட்டுள்ள தகவல். முழு நாட்டுக்கும் போதைப்பொருள் விநியோகம், ராஜபக்சர்களின் முன்னாள் சகாவின் அதிர்ச்சி தகவல். பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு நாமல் தரப்பு கடும் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னார் தீவு தோண்டப்பட்டு மக்கள் வாழ முடியாத நிலை ஏற்பட போவதாக மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்தார். தென்னிலங்கை தொலைக்காட்சி அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் இல்மனைட் அகழ்வுக்காக மன்னார் தீவை இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துள்ளது. அத்துடன் மேலும் பல திட்டங்களிலும் அது கைச்சாத்திட்டுள்ளது. மன்னார் தீவு கடலுடன் ஒரு நீண்ட நிலப்பரப்பு காணப்படுகிறது. அதில் கடல் பகுதியிலிருந்து கரையை நோக்கி நூறு மீட்டர் தோண்டப்பட உள்ளதோடு அதன் ஆழம் ஆறு தசம் ஐந்து மீட்டர்களாகும். அவ்வாறு தோண்டினால் மன்னாரில் வாழும் மக்களுக்கு நிலம் குறைவடைந்து குடிக்க நீரற்று போகும் நிலையில் மக்கள் மன்னாரை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தின் காரணமாக மற்றொரு பெண் உயிரிழந்தார். பேருந்து விபத்தில் காயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண்ணே இவ்வாறு உயிரிழந்தார். இதன்படி விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினாறாக உயர்வடைந்துள்ளதாக எல்ல காவல்துறையினர் தெரிவித்தனர். தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் குழு ஒன்று தனியார் பேருந்தொன்றில் கடந்த நான்காம் தேதி நுவரெலியா சுற்றுலா சென்று தங்காலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றது. சட்டத்துக்கும் தனது மக்களுக்கு மாத்திரமே தான் தலைவணங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கூறினார். கொழும்பில் உள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறிய பின் அது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். புதிய சட்டங்களை இயற்றிய பின்னர் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விஜயராம வீட்டை விட்டு தான் வெளியேறியதாக மஹிந்த கூறினார். என் மூத்த மகன் நாமல் சொன்னது போல் நான் ஆரம்பித்த கிராமத்துக்கு திரும்பிவிட்டேன். எங்கள் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வந்தேன். இப்போது என்னுடைய கிராமத்தில் புலி மீன் சாப்பிட்டு மகிழ்கிறேன். கொழும்பை கைப்பற்ற தேவையில்லை, எல்லாம் இந்த மண்ணில் இருந்துதான் ஆரம்பமாகியது. அரசியலில் சரியான வழிகாட்டுதல் மிக முக்கியம் என்பதை என் அரசியல் பயணத்தின் தொடக்கத்தில் பண்டாரநாயக்கவிடம் கற்றுக்கொண்டேன் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். தமிழரசுக் கட்சியின் முன்னாள் அரசியல்வாதிகள் தமிழர்களையும் தமிழ் இளைஞர்களையும் தவறாக வழிநடத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். உலக தமிழ் மாநாடு நடந்த காலப்பகுதியில் அவர்களின் மேடை பேச்சுக்களில் இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதமேந்தி போராட வேண்டும் என்ற கருத்துக்களை தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்தார்கள். அப்போதுதான் தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஆரம்பித்தது. அந்த காலத்தில் இவர்களை நம்பி எங்களின் தமிழ் இளைஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஒவ்வொரு குழு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினர். ஆயுதங்களை தாங்கியோர் இந்தியாவுக்கு சென்று பயிற்சிகளை முடித்து வரும்போது அதே தமிழ் அரசியல்வாதிகள் இவ்வாறு சொன்னார்கள்: நாங்கள் ஒரு பேச்சுக்காக ஆயுதம் ஏந்துமாறு மேடை பேச்சுக்களில் சொன்னால் நீங்கள் போய் ஆயுதம் ஏந்துவது என்று கேட்டார்கள். இந்நிலையில் அரசியல்வாதிகள் எங்களின் இனத்தின் சாபக்கேடு என ஆயுதம் ஏந்திய இளைஞர்கள் நினைத்தார்கள். அன்று நினைத்தது இன்று செம்மணியில் புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்படும் வரை தொடர்வதாக அவர் தெரிவித்துள்ளார். செவ்வாய் கிரகத்தில் பண்டைய காலத்தில் வாழ்ந்த உயிரினம் ஒன்றின் தடயம் கிடைத்துள்ளதாக நாசா அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாசாவின் பெர்சவரன்ஸ் ரோவர் செவ்வாய் கிரகத்தில் உள்ள ஒரு வறண்ட நதிப்படுகையில் பண்டைய கால நுண்ணுயிர்களின் வாழ்க்கை தடயங்கள் இருக்கக்கூடும் என்பதற்கான சாத்தியமான அறிகுறிகளை கண்டுபிடித்துள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். இருப்பினும் இந்த ஆய்வில் நேரடியாக ஈடுபடாத விஞ்ஞானிகளான யூனிஸ் பிரஷப் மற்றும் மேரியோ பெர்னாண்டோ ஆகியோர் உயிரினங்கள் அல்லாத பிற இயற்கையான செயல்முறைகள் இந்த நிகழ்வுகளுக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த மாதிரியில் உயிரினங்கள் உருவாகுவதற்கு தேவையான கரிம கார்பன் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமியில் நுண்ணுயிர்களின் கரிமப் பொருட்களை உண்ணும்போது இந்த ரசாயன கலவைகள் துணை விளைபொருட்களாக உருவாகுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். தற்போது தேடப்பட்டு வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மன்னம்பேரியே கெகல் பத்திர பத்மே மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரின் போதைப் பொருட்களை நாடு முழுவதும் விநியோகித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த விடயம் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தப்பட்ட ஒவ்வொரு முறையும் சம்பத் மனம்பேரிக்கு ஆறு லட்சம் ரூபாய் முதல் ஏழு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்பட்டதாக விசாரணையின் போது பெக்கோ சமன் தெரிவித்துள்ளார். முன்னாள் காவல்துறை அதிகாரியான சம்பத் மனம்பேரி காவல்துறை சீருடைகள் மற்றும் காவல்துறை சின்னம் கொண்ட அங்கிகள் வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டதால் அந்த ஆடைகளை அணிந்து கொண்டவர் போதைப் பொருட்களை விநியோகித்ததாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டனர். இதன்படி இது தொடர்பில் மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரண்டு வாரங்களுக்குள் பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்தார். பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கல நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ போதைப்பொருள் வர்த்தகர்களோடு தொடர்புடையவர் என குற்றச்சாட்டு முன்வைத்து அவரின் புகைப்படத்தை வெளிப்படுத்தினார். இதை அவதூறு என்று கருதி நாமல் ராஜபக்ஷவின் சார்பில் ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதற்கு முன்னதாக பதில் அளித்திருந்த பிரதியமைச்சர் வட்டக்கல, நாமல் ராஜபக்ஷ எனக்கு வழக்கு தொடரவில்லை என்றால் நான் அவருக்கு எதிராக வழக்கு தொடர்வேன் என்றும் சவால் விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பு பகுதியில் சிறுமியொருவரை தகாத முறைக்குட்படுத்தியதோடு சாட்சியம் அளிக்க இருந்த தாயை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் ஒருவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை அவரை விளக்கமறியலை வைக்குமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். பாதிக்கப்பட்டுள்ள சிறுமியின் சிறிய தந்தைக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மட்டக்களப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோரு வயது சிறுமியொருவரை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் சிறுமியின் குறித்த சிறிய தந்தையார் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலை வைக்கப்பட்டு பின் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்தது. பின்பு வழக்கை கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னர் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் கடந்த புதன்கிழமை விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது அங்கு சிறுமியின் தாயார் சிறுமிக்கு அப்படி ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை என்று தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து சிறிய தந்தையார் சிறுமியின் தாயாரை பொய்ச்சாட்சியம் அளிக்குமாறு அச்சுறுத்தியதாக நீதிமன்ற விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியின் நோர்வூட் நியூ வேலிகம பகுதியில் அதிவேகமாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். எதிர் திசையில் பயணித்த காருடன் முச்சக்கர வண்டி மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஆறு முன்பள்ளி மாணவர்கள், ஒரு ஆசிரியர் காயமடைந்த நிலையில் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியின் முன்சக்கரத்தில் பொருத்தப்பட்ட பாதுகாப்பற்ற உதிரிப்பாகம் காருடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் விபத்தில் முச்சக்கர வண்டிக்கு பலத்த சேதம் ஏற்பட்டதாக நோர்வூட் காவல்துறையினர் தெரிவித்தனர். காரை ஓட்டிச் சென்ற பெண் சந்தேகத்தின் பேரில் நோர்வூட் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ஏழு பேரில் ஒரு பிள்ளையை தவிர ஏனைய ஆறு பேரும் சிகிச்சை பெற்று வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவில் இருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை தொடர்ந்து விளக்கமறியலை வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். tamil டயஸ்போராக்களை திருப்திப்படுத்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரச மாளிகையிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேற்று விஜயராமவின் இல்லத்திலிருந்து தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு புறப்பட்ட போது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் மொட்டு அரசியல்வாதிகள் கூடி வழி அனுப்பினர். இதன்போது மஹிந்தவை சந்தித்துவிட்டு ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போதே சரத் வீரசேகர இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக மஹிந்த என்பவர் சாதாரண நபர் இல்லை, முழு உலகமுமே தோற்கடிக்க முடியாது என்று கூறிய புலிகள் அமைப்பை தோற்கடித்து முப்பது வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர், மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கிய தலைவர் அவர், நாட்டில் அபிவிருத்திகளை ஏற்படுத்தியவர். இப்படிப்பட்ட தலைவருக்கு இவ்வாறா நன்றி கடன் செலுத்துவது என சரத் வீரசேகர கேள்வி எழுப்பியுள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.